நாங்கள் வெற்றி அடைய வேண்டும் என்றால், கபருடைய வாழ்க்கையிலோ இம்மையிலோ மறுமையிலோ நாங்கள் வெற்றி அடைய வேண்டும் என்றால், வெற்றி அடைந்த மனிதன் பேசுவதை நபிகளார் உயிரோடு இருக்கின்ற எங்களுக்கு சொல்லுகிறார்கள். அந்த அடியான் சொல்லுகிறான், கரஅத்து கிதாபல்லாஹ், நான் அல்லாஹ்வுடைய வேதத்தை ஓதி இருக்கிறேன். ஃபஆமன்து பிஹி, அதை நான் ஈமான் கொண்டு விட்டேன். ஃபவஸத்தக்து, அதை நான் உண்மைப்படுத்தி இருக்கிறேன் என்று அந்த அடியான் சொல்லுவான். அன்பிற்குரிய ஈமானிய தோழர்களே, இங்கே நாங்கள் நபிகளார் சுட்டிக்காட்டுகின்ற விடயம் என்ன என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். வெற்றி அடைய வேண்டும் என்றால், வெற்றி அடைய வேண்டும் என்றால் மறுமையில் நாங்கள் வெற்றியாளர்களாக சுவர்க்கவாதியாக நாங்கள் வாழ மாற வேண்டும் என்றால் குர்ஆன் இருக்கிறது. குர்ஆனை கடைபிடிக்க வேண்டும், குர்ஆனை பிடித்துக் கொள்ள வேண்டும், குர்ஆனை பற்றிக் கொள்ள வேண்டும், குர்ஆனை திறந்து வாசிக்க வேண்டும், அதனை ஓத வேண்டும், அது சொல்லுவதை ஈமான் கொள்ள வேண்டும், அதனை உண்மைப்படுத்த வேண்டும். தோழர்களே, அன்பிற்குரிய ஈமானிய தோழர்களே, நாங்கள் எல்லாம் இங்கு இருக்கின்ற அத்தனை பேரும் அல்லாஹுவை நம்பாதவர்கள் கிடையாது, குர்ஆனை நம்பாதவர்கள் கிடையாது, அல்லாஹுவை மறுப்பவர்கள் கிடையாது. நாங்கள் எல்லாம் நம்புகிறோம், நாங்கள் எல்லாம் ஈமான் கொண்டிருக்கிறோம். ஆனால் அன்பிற்குரிய ஈமானிய தோழர்களே, கொஞ்சம் மனம் திறந்து உங்களுடைய சிந்தனையை திறந்து கொஞ்சம் யோசனை செய்து வாருங்கள். நாங்கள் எல்லாம் பிறப்பால் முஸ்லிம்கள் தோழர்களே, முஸ்லிமான தாய்க்கும் தந்தைக்கும் பிறந்திருக்கிறோம். ஆக முஸ்லிமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். முஸ்லிமான சமுதாயத்தில் பிறந்திருக்கிறோம். ஆக நாங்கள் முஸ்லிம்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எப்போதாவது தோழர்களே, எப்போதாவது குர்ஆனை புரட்டி இஸ்லாம் என்றால் என்ன என்று நாங்கள் படித்ததுண்டா? அல்லாஹ் என்றால் யார் என்று விளங்கியதுண்டா? குர்ஆன் என்பது அல்லாஹ்வுடைய வேதம், எப்படியான வேதம் என்று நாங்கள் அதை படித்து விளங்கியதுண்டா? நிச்சயம் மிக மிக குறைவு தோழர்களே. குர்ஆன் சொல்லுகின்ற இஸ்லாம் தான் அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட இஸ்லாம். நாங்களாக எதனை இஸ்லாம் என்று நினைத்து வாழுகிறோமோ, எங்களுக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள் எதனை இஸ்லாமாக அவர்கள் நினைத்து சொல்லித் தந்தார்களோ, எங்களிடத்தில் விட்டு சென்றார்களோ, அது இஸ்லாம் அல்ல தோழர்களே. அந்த இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் அது குர்ஆனில் இருக்க வேண்டும். நாங்கள் பின்பற்றுகின்ற இஸ்லாம் அல்லாஹ்வினால் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் குர்ஆன் சொல்லுகின்ற இஸ்லாமாக இருக்க வேண்டும். நான் வாழுகின்ற இஸ்லாம் குர்ஆனில் இருக்கிறதா என்று நாங்கள் குர்ஆனை ஆராய்ச்சி செய்ய வேண்டும். எங்களுக்கு முன் வாழ்ந்தவர்கள் சொல்லித்தந்த இஸ்லாம் குர்ஆனில் இருக்கிறதா என்று நாங்கள் வாசித்து ஆராய்ந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் நிச்சயம் தோழர்களே, நிச்சயம் நாளை மறுமையில் நாங்கள் கை சேதப்பட வேண்டி வரும். குர்ஆனை நாங்கள் புரட்ட வேண்டும், குர்ஆனை ஓத வேண்டும், குர்ஆனை வாசிக்க வேண்டும், குர்ஆன் சொல்வதை விளங்க வேண்டும், அது சொல்லுவதை ஈமான் கொள்ள வேண்டும். ஈமான் கொண்டால் மாத்திரம் போதாது, உண்மைப்படுத்த வேண்டும் தோழர்களே. அல்லாஹ் சொல்லுவதை உண்மைப்படுத்த வேண்டும், அல் குர்ஆன் சொல்லுவதை நாங்கள் உண்மைப்படுத்த வேண்டும். அப்போதுதான் வெற்றி இருக்கிறது என்ற செய்தியினை கபரிலே மனிதன் பேசுவதை நபிகளார் எங்களுக்கு சொல்லுவதனூடாக எங்களுக்கு தெளிவுபடுத்துகிறார்கள்.